அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி நமக்கு நிறைய விசேஷங்கள் ஒரு சேர அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அற்புத நாளாக வந்து அமைஞ்சிருக்குதுன்னே அப்படி சொல்லலாம். இந்த நாளில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, நம்மளுடைய கஷ்டங்கள் வந்து தீரணும், செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் உடனே நமக்கு பலன் கிடைக்கும் என்பது குறித்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். இன்றைக்கி பிப்ரவரி மாதத்தின் 24ஆம் தேதி, மாசி மாதத்தின் 12ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை நாளாக இருக்குது. இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவரை அதிதேவதையாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை ஏகாதசி திதியானதும் இன்றைக்கி நமக்கு இருக்குது. இந்த ஏகாதசி திதியானது நேற்றே வந்து நமக்கு தொடங்கிடுச்சுங்க. இது இன்று காலை 11:33 வரைக்கும் இருக்குது. ஏற்கனவே நம்ம சேனலில் நேற்று ஏலக்காயை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். இந்த ஏகாதசி திதி மாசியில் வர்றதுனால நம்ம இந்த ஏலக்காய் பரிகாரத்தை பண்ணும்போது நிச்சயமாக அபரிமிதமான செல்வ வளம் ஏற்படும் என்பது குறித்து அதில் சொல்லியிருந்தேன். ஒருவேளை நேற்றைய நாளில் அந்த பரிகாரத்தை உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது இன்றைக்கி அதே பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும். சரி, இப்போது இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்து பார்த்தலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு சிவபெருமான் வழிபாட்டிற்குரிய திங்கட்கிழமை நாளில் பெருமாள் வழிபாட்டிற்கு உரிய இந்த ஏகாதசி திதி வர்றதுனால இன்னும் இது சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இவை தாண்டி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேதி ரீதியாக சுக்கிர பகவானுக்கு உரிய எண்ணான 24 அப்படிங்கிறது வந்து இந்த தேதியில் நமக்கு அமைஞ்சிருக்குது. சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் நல்ல ஒரு பெரும் செல்வத்தை நமக்கு கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். யாருடைய ஜாதகத்திலெல்லாம் சுக்கிர பகவான் உச்சத்தில் இருக்காங்களோ அவங்க நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழ்வாங்க, ஆடம்பரமான வாழ்க்கையை வந்து வாழ்வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நம்ம இன்றைய நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் முற்றிலும் நீங்கி நல்ல ஒரு செல்வாக்கு மிகுந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். சுத்தமாக இருக்கிற பெண்களாக இருந்தீங்க அப்படிங்கும்போது இன்றைக்கி மறக்காமல் பெருமாள் கோவில் பக்கத்தில் இருந்துச்சு அப்படிங்கும்போது அங்கே நீங்கள் துளசி இலைகள் வாங்கிட்டு போயிட்டு கொடி மரத்துக்கு முன்னாடி சமர்ப்பணம் செஞ்சுட்டு மனதார எங்களுடைய இந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும்னு வேண்டிக்கிட்டு அர்ச்சகர்கிட்ட சொல்லி பிரசாதமாக ஒரு 4-5 துளசி இலைகள் வாங்கிட்டு வந்து உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய பெட்டியிலையோ நகை வைக்கக்கூடிய பெட்டியிலையோ வைப்பதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பும் உண்டாகும், தங்கை நகை சேரும் யோகமும் வந்து உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஒருவேளை பீரியட்ஸாக இருக்கிறீங்க, பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கி இருக்கீங்க, வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க, சாப்பிட்ருந்தீங்க அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செஞ்சிங்கன்னாவே நல்ல ஒரு சிறப்பான பலன் வந்து உங்களுக்கு கொடுத்துரும். இது முழுக்க முழுக்க பணவரவை அதிகரிக்கிறதற்கும் வீட்டில் எப்போதுமே ஐஸ்வர்யம் பெருகுவதற்குமான ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து எங்கள் கணவர் தான் வந்து சம்பாதிக்கிறாரு, அவருக்கு வருமானம் அதிகரித்தா தான் எனக்கு வந்து செலவுக்கே பணம் தருவார், ஆனால் அவர் வந்து பரிகாரமெல்லாம் செய்ய மாட்டார், அவருக்கு பதிலாக நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் தாராளமாக செய்யலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்துக்கு பிறப்பிறப்பு தீட்டு, பீரியட்ஸு, நான்வெஜ் சாப்பிட்டீங்க அப்படிங்கிற எந்த ரூல்ஸுமே கிடையாது. எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனேயுமே கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏன்னா 11 மணி 33 நிமிடங்கள் வரைக்கும் ஏகாதசி திதி இருக்குது. மேலும் ஜோதிட சாஸ்திரப்படி காலையில் சூரிய உதயத்தின் போது எந்த திதி இருக்குதோ அது அந்த நாள் முழுமைக்கும் இருக்கிற மாதிரி கூட எடுத்துக்கலாம்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இப்போ நான் சொல்ல போகிறத நாள் முழுமைக்குமே நீங்கள் எப்போ செய்ய முடியுமோ அப்போ செய்யலாம். பெஸ்ட்டான டைமுன்னு கேட்டிங்கன்னா சந்திர ஓரை சிறப்பு, அது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் வருங்க. இவை தவற விட்டீங்க அப்படிங்கும்போது மாலை 5 மணிலேருந்து இரவு 8 மணிக்கிடையே உள்ள நேரத்தை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அல்லது இன்றைக்கி 12 12 அப்படிங்கிற சேர்க்கை இருக்கிறதுனால இரவு 12 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். எப்படி இந்த சேர்க்கை இங்கே நமக்கு வந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 11 மணி 33 நிமிடங்களுக்கு மேலே துவாதசி திதியானது பிறக்குது. இது பார்த்திங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 12வது திதி. கரெக்டாக இன்றைக்கி மாசியிலையும் இந்த 12 அப்படிங்கிற தேதி வந்து அமைஞ்சிருக்குது. அதனால் 1 2 1 2 அப்படிங்கிற சேர்க்கையும் இருக்குது. இவை தவிர இன்னொரு சிறப்பும் இன்றைக்கி இருக்குது. அதை வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சரி, இப்போது இந்த பதிவுக்கான பரிகாரம் வந்து பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி வந்து தேவைப்படுது. நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கிற அந்த அரிசியவே வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் புதுசாக எதுவும் வாங்கணும், பச்சரிசி வாங்கணும் அப்படின்ட்டு கூட எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அடுத்ததாக இதை ஒரு தட்டில் வந்துட்டு நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. சமையல் அறையில் பயன்படுத்துகிற நார்மலான தட்டாக இருந்தாலும் சரி, அதில் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. இன்றைக்கி திங்கட்கிழமையாக இருக்கிறதுனால சந்திரனுக்குரிய தானியம்னு பார்க்கும்போது அரிசி, அதனால தான் நம்ம இதை வந்துட்டு எடுத்துக்கிறோம். மேலும் ஐஸ்வர்யம் பெருகணும், செல்வ வளம் பெருகணும் அப்படிங்கும்போது அரிசி வந்து நமக்கு நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. பெருமாளுக்குரிய நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஏகாதசி திதியாக இருக்கிறதுனால அவருக்கும் அவருடைய மார்பில் வாசம் செய்யக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய பொருளான இந்த ஏலக்காயை நம்ம இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது அபரிமிதமான செல்வ வளம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல நிலையில் இருக்கிற மாதிரி விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ரெட் கலர்லேயோ அல்லது க்ரீன் கலர்லேயோ இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. 1 ரூபாவோ 5 ரூபாவோ 2 ரூபாயோ ஏதாவது ஒரு காசு எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு உங்களுடைய முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. மூச்சு ஒரு 5 முறை நல்லா உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. அதன் பிறகு இப்போ எடுத்து வச்சோம் இல்லையா இந்த ஏலக்காய், இந்த ஏலக்காயில் சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த 24 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் எடுத்துகிட்டு வந்த சிவப்பு பேனா அல்லது க்ரீன் பேனாவை பயன்படுத்தி எழுதிக்கோங்க. இப்போ 1 ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, இதில் வந்துட்டு முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இந்த அரிசியை வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒரு தட்டில் வந்து போட்டு வச்சுட்டீங்க. இப்போ இந்த தட்டை உங்களுடைய முன்னாடி வந்து வச்சுக்கோங்க. அடுத்து இந்த 1 ரூபாயை அந்த அரிசி மேலே வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த ஏலக்காய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏலக்காயை ஒரு பேனா மாதிரி வந்துட்டு நீங்கள் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த 24 அப்படிங்கிற நம்பரை அந்த அரிசியில் வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. குறைந்தது ஒரு 11 முறையாவது எழுதுங்க. நீங்கள் எழுதுறது தெளிவாக தெரியணுன்ட்டுலாம் கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் அந்த ஏலக்காயை பேனா மாதிரி பிடிச்சிட்டு இந்த அரிசியை பேப்பர் மாதிரி நினச்சிட்டு நீங்கள் வந்துட்டு 24 24ன்னு எழுதுனதுக்கு மேலேயே வந்துட்டு எழுதிக்கோங்க. அதன் பிறகு இந்த ஏலக்காயும் இந்த 1 ரூபாய் நாணயத்தையும் உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன், தினம் தினம் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். அதே சமயத்தில் கண்களை மூடி உங்கள் வீட்டில் பணம் நிறைய சேர்ந்துட்ட மாதிரியும், உங்கள் பேங்க்கில் உங்கள் அக்கௌண்ட்டில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், உங்கள் பர்ஸில் பணம் நிரம்பி வழியிற மாதிரியும், ஏதாவது ஒரு இடத்துலேருந்து உங்களுக்கு திடீர் பணவரவு ஏற்பட்டால் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தையும் இப்போ உங்கள் மனசில் வந்துட்டு நீங்கள் கொண்டு வரணும். இப்படி வந்து ஒரு 2 நிமிஷமாவது நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த அரிசி இருக்குது இல்லையா, இந்த அரிசி இது கூடவே இந்த 1 ரூபாய் நாணயம், ஏலக்காய், இது எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் அரிசி பாத்திரம் இருக்கும் இல்லையா, அது பிளாஸ்டிக்காக இருந்தாலும் சரி, சில்வர் ட்ரம்மாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் மூட்டையிலே வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அதுக்குள்ளே நல்லா ஆழமாக தோண்டிட்டு இதை வந்துட்டு அப்படியே அந்த அரிசியும் கொட்டிடுங்க. இந்த பொருட்களையும் வந்துட்டு நல்லா புதைச்ச மாதிரி நீங்கள் மறைச்சி வச்சுருங்க. ஒரு சில பரிகாரங்களை யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக நம்ம செய்யும்போது தான் அதுக்கான நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். இப்போ இது போல் பரிகாரம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் யாருக்கு வேணால் சொல்லலாம். ஆனால் இதை நீங்கள் செஞ்சதாக யாருக்கிட்டேயும் வந்துட்டு சொல்லாதீங்க. இப்போ இது வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த ஏலக்காயினுடைய நறுமணமெல்லாம் குறைஞ்சி போயிருக்கும். அந்த சமயத்தில் இது அரிசி டப்பாக்குள்ளேருந்து எடுத்து எங்கேயாவது கால்படாத இடத்துல போட்டுக்கோங்க. இந்த 1 ரூபாயை நீங்கள் விருப்பப்பட்டால் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா இது அரிசி டப்பாக்குள்ளேயே இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் தாராளமாக வந்து போட்டு வைக்கலாம். ஏன்னா அரிசி டப்பாவில் பணம் இருந்துச்சு அப்படின்னா மென்மேலும் செல்வ வளம் பெருகும், லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும், ஐஸ்வர்யம் பெருகும், அன்னபூர்ணியினுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் அந்த மாதிரி கூட நீங்கள் அப்படியே விட்டும் வைக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் அதிகப்படியான பலன்களை தரக்கூடிய இந்த பரிகாரத்தை எல்லாருமே இன்று இரவுக்குள்ளே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.